ஐநூத்தி பதினாலு ஐநூத்தி பதினாலு சாத்வதாம் பதிஹி சாத்வதாம் பதிஹி சாத்வதாம் பதிஹி அப்படின்னா சாத்வதர்களுக்கு தலைவன் அப்படின்னு பேர். சாத்வதாம் பதிஹி அப்படின்னா சாத்வதர்களுக்கு தலைவன். சாத்வதாக அப்படின்னா யாரு அப்படின்னா பாகவதாக, பகவானுடைய அடியவர்களுக்கு சாத்வதர்கள் அப்படின்னு பேர். தேஷாம் பதிஹி சாத்வதாம் பதிஹி, சாத்வதர்களுக்கு தலைவன். சாத்வதர்கள்னா பாகவதர்கள். பாகவதர்கள்னா யாரு அப்படின்னா பகவான யாரு பூஜிக்கிறார்களோ அவர்களுக்கு பாகவதர்கள்னு பேர். எப்படி பூஜிக்கணும்னா பாஞ்சராத்திர ஆகம முறைப்படி பகவானை பூஜிப்பவர்களுக்கு சாத்வதர்கள் அப்படின்னு பேர். அவர்களுக்கு தலைவனாக பகவான் இருக்கிறான். அதனால சாத்வதாம் பதி. பாஞ்சராத்திர ஆகமம், ஆகமம்ங்கிறது ரெண்டு விதமா இருக்கு. பகவானை திருவாராதனம் செய்யக்கூடிய, பகவானை பூஜிக்கக்கூடிய முறைகள். கோவில்கள் எல்லாம் எப்படி பகவானை பூஜிக்கிறான்னா ரெண்டு விதமான ஆகமம். விஷ்ணு கோவில்கள்ல ரெண்டு விதமான ஆகமம். ஒன்று பாஞ்சராத்திரம், மற்றொன்று வைகானசம். பாஞ்சராத்திரம் அப்படின்னா பாஞ்சராத்திரம் அப்படின்னா ஸ்ரீரங்கம் அப்படிங்கிறது பாஞ்சராத்திர ஆகமம். thenthiruperai பாஞ்சராத்திர ஆகமம். ஸ்ரீவைகுண்டம் பாஞ்சராத்திர ஆகமம். தேரழுந்தூர் பாஞ்சராத்திர ஆகமம். அதனால பாஞ்சராத்திர ஆகமத்தின் மூலமாக ஆழ்வார் திருநகரி பாஞ்சராத்திர ஆகமம். அதனால பாஞ்சராத்திர ஆகமத்தின் மூலமாக பகவானை பூஜிக்கிறோம் இல்லையா? அப்படி பூஜிக்கக்கூடிய அடியவர்களுக்கு பாகவதர்கள்னு பேர். அவர்களுக்கு தலைவனாக இருக்கிறான் அப்படின்னு அர்த்தம். ஐநூத்தி பதினாலு. பதியே பரவித்தொழும் தொண்டர் தமக்கு கதியே, அடியவர்களுக்கு கதியாக இருப்பவன் பகவான். பதியே பரவித்தொழும் தொண்டர்களுக்கு கதியே அப்படின்னு ஆழ்வார் பாசுரத்துல தெரிவிக்கிறார். பரபிரம்மத்தை அறிந்தவர்கள் சாத்வதர்கள். பாஞ்சராத்திர ஆகம முறைப்படி பகவானை பூஜிப்பவர்கள் சாத்வதர்கள். அவர்களுக்கு தலைவனாக இருக்கிறான் சாத்வதாம் பதிகி. இது வரைக்கும் ஐம்பத்தி நாலாவது ஸ்லோகத்தை பார்த்திருக்கிறோம். அதுக்கு மேல ஐம்பத்தி ஐந்தாவது ஸ்லோகம்.
ஐநூத்தி பதினஞ்சு திருநாம கணக்குல ஐநூத்தி பதினஞ்சு, ஸ்லோக கணக்குல ஐம்பத்தி அஞ்சு. ஜீவோ வினயிதா சாட்சி முகுந்தோ அமித விக்ரமஹ அம்போ நிதிரனந்தாத்மா மகோததிசயோந்தகஹ. ஜீவோ வினயிதா சாட்சி முகுந்தோ அமித விக்ரமஹ அம்போ நிதிரனந்தாத்மா மகோததிசயோந்தகஹ. ஜீவஹ ஐநூத்தி பதினஞ்சு. ஜீவஹ ஜீவஹ அப்படின்னா வாழ வைப்பவர். ஜீவஹ அப்படின்னா வாழ வைப்பவர். பகவான் நம்மளை எல்லாம் வாழ வைக்கிறான், நாம எல்லாரையும் அழிச்சுட்டே இருக்கோம். ஆப்போசிட்டா நாம பண்ணிட்டு இருக்கோம். ஜீவஹ பகவான் வாழ வைப்பவன். வாழ வைக்கிறதுன்னா என்ன? உயிர் கொடுப்பத சொல்றாரா அப்படின்னா அப்படி அன்று. தன்னை பூஜிக்கக்கூடிய பக்தர்கள் பக்தியில இருந்து என்றென்றும் நழுவாதபடி வாழ வைப்பவர். வாழ்ச்சின்னா என்ன? என்னன்னைக்கும் இதே போல காலக்ஷேபம் கேட்டுட்டே இருக்கணும். பகவத்கீதை கேட்கணும், விஷ்ணுஸஹஸ்ரநாமம் கேட்கணும், ஸ்ரீராமாயணம் கேட்கணும், மகாபாரதம் கேட்கணும், விஷ்ணு புராணம் கேட்கணும், பாகவதம் கேட்கணும், திருவாய்மொழி கேட்கணும், முமுட்சுப்படி கேட்கணும், ஸ்ரீவச்சனபூஷணம் கேட்கணும், ஆச்சாரிய ஹிருதயம் கேட்கணும். கேட்டுட்டே இருக்கணும். கடைசி நாள் வரைக்கும், கடைசி மூச்சு வரைக்கும் பகவானை பற்றி கேட்டுக்கொண்டே இருக்கணும், சொல்லிகிட்டே இருக்கணும், அவனை பற்றி பாராயணம் செய்து கொண்டே இருக்கணும். அதுதான் வாழ்ச்சி. அதுல இருந்து என்னைக்கும் மாறாடி நாம சென்று விடக்கூடாது. ஆத்ம நாசத்துல இருந்து நம்மை காப்பவன். ஒருத்தரை அபகரிக்கணும், அவருடைய செல்வத்தை அபகரிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் ஒரு காலம் ஏற்படக்கூடாது. ஒருத்தரை வஞ்சிக்க வேணும், ஒருத்தரை ஏமாற்ற வேணும் அப்படிங்கிற எண்ணம் ஒரு காலம் ஏற்படக்கூடாது. அதுக்குண்டான காரியங்கள்ல நாம ஒரு காலம் ஈடுபடக்கூடாது. எப்போதும் பகவத் அனுபவத்திலேயே ஈடுபட்டு கொண்டிருக்க வேண்டும். அதுக்குதான் வாழ்ச்சி அப்படின்னு பேர். காலையில எழுந்தோமா, அஞ்சு மணிக்கு எழுந்தோமா, தீர்த்தம் ஆடினோமா, பகவானுக்கு பிரசாதத்தை பண்ணினோமா, திருப்பாவை சொன்னோமா, பகவானுக்கு புஷ்பத்தை சேர்த்தோமா, கோவிலுக்கு போனோமா, கோலம் போட்டோமா, தீர்த்தம் வாங்கினோமா, வீட்டுக்கு வந்தோமா, சாப்பிட்டோமா, அவருக்கு பிரசாதத்தை போட்டுட்டு அப்புறம் நாம சாப்பிட்டோமா, கொஞ்ச நேரம் பாராயணம் பண்ணினோமா, அதுக்கப்புறம் காலக்ஷேபத்துக்கு வந்தோமா, கேட்டோமா, ஆத்துக்கு போனோமா, சப்பாத்தி சாப்பிட்டோமா, தூங்கினோமா. தூங்கி போயிடணும். ஏன்னா தூங்காம முழிச்சுன்னு இருந்தா தான் மற்ற வம்பெல்லாம் வரும். அப்ப இதுலேயே பகவத் அனுபவத்திலேயே எப்போதும் ஈடுபட்டு கொண்டே காலம்ங்கிறது செல்ல வேண்டும். அதனால ஆத்ம நாசத்தில இருந்து நம்மை காப்பவர், பகவத் அனுபவத்திலேயே எப்போதும் நம்மை ஈடுபடுத்தி ஆத்ம நாசத்தில இருந்து காப்பவர். அதனால பகவானுக்கு ஜீவா அப்படின்னு திருநாமம். தானு பாகவதானு ஆத்மநாசாத்து வியாபத்திய ஸ்வபரிச்சர்யா ஜீவயதீதி ஜீவா. தன்னுடைய கைங்கரியத்தை கொடுத்து வாழ வைப்பவன். பகவானுடைய சன்னதியில கோலம் போட்டுட்டே இருக்கும். திடீர்னு ஒருத்தர் வந்து கோலம் போடக்கூடாதுன்னு சொன்னா உடனே சரி அப்படின்னு வந்துடக்கூடாது. அதெல்லாம் முடியாது, கோலம் போட்டே தீருவோம் சொல்லணும். சேவா காலம் பண்ணிட்டே இருக்கோம், திடீர்னு கதவை மூடி உங்களெல்லாம் உள்ள விட முடியாது, சேவா காலம்லாம் கிடையாதுன்னு சொன்னா அப்படியா சரி கேட்டுட்டு வந்துடக்கூடாது, நாங்க இங்கேயே இருந்து சேவா காலம் பண்ணுவோம்னு நீங்க கதவை போட்டா என்ன, வாசல்ல நாங்க உட்காருவோம், அங்கேயே உட்கார்ந்து சேவா காலம் பண்ணிடுவோம். ஏதோ ஒரு மாசம் பண்ணினா ரெண்டு மாசம் பண்ணினா சரி போனா போறது, உலகம் முழுக்க இதை போல கிட்டோம். போன வருஷம் சித்திரை உற்சவம் நின்று போச்சு, சரி பரவாயில்ல, உலகம் முழுக்க ஸ்தம்பிச்சு போச்சு. அதுக்கப்புறம் செப்டம்பர் அக்டோபர்லேருந்து ஓரளவுக்கு இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பியாச்சு. மறுபடியும் இந்த வருஷமும் சித்திரை உற்சவம் கிடையாதுன்னு சொன்னா அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? கூட்டம் வரும் அப்படியா? அதை விட கூட்டம் திருமாலிருஞ்சோலைக்கு போகணும். இதுக்கு அவளே தனி அவளே நினைக்கணும், ஓ இதுக்கு அழகரையே அங்க அனுப்பிச்சிடணும், இதுக்கு அழகரே அங்க ஏழு இருக்கலாமே அப்படின்னு தோணணும். அந்த அளவுக்கு அன்னைக்கு ஒருத்தரும் மதுரையில இருக்கக்கூடாது, எல்லாரும் திருமாலிருஞ்சோலைக்கு போகணும். அதனால சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அழகர் இல்லாத மதுரையா, அத சொல்றதுக்கே வாய் கூசுறதே, நினைச்சு பார்க்கறதுக்கே கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியலையே. ஆழ்வார் திருநகரியில திவ்ய பிரபந்தம் சொல்லக்கூடிய ஒரு அடியவர், அவருக்கு தீர்த்தம் உண்டு.
அவருக்கு பிள்ளை பிறக்காம போயிடுத்து. அதனால அந்த அடியவர் ஸ்வீகாரமா ஒரு பிள்ளைய மேலக்கோட்டையிலிருந்து ஸ்வீகாரம் பண்ணி கொண்டார். உடனே ஆழ்வார் திருநகரியில இருக்கக்கூடியவர்கள்னா ஸ்வீகார பிள்ளைக்கு தீர்த்தம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டான். புரியுறதா அடியேன் சொல்றது? பெருமாள் சன்னதியில முதல் தீர்த்தம் கொடுப்பா இல்லையா, அவர்களுக்கு அப்புறம் அவர் பிள்ளை, அவருக்கு அப்புறம் அவர் பிள்ளை, அப்படியே வழி வழியா அவர்கள்லாம் ஆச்சாரிய புருஷர்கள், ராமானுஜரால ஏற்பாடு செய்ய பெற்றவர்கள். அதனால அவர்களுக்கு தான் தீர்த்தம் கொடுக்கணும். அது ஆழ்வார் திருநகரியில உமக்கு தீர்த்தம் உண்டு, ஆனா உங்க பிள்ளைக்கு நாங்க கொடுக்க மாட்டோம், ஏன்னா அவர் ஸ்வீகாரமா வந்தவர், அதனால தீர்த்தம் கிடையாதுன்னு நிறுத்திட்டார். கோர்ட்டுக்கு போனார், ஆழ்வார் திருநகரி கோர்ட்டுக்கு போனார். அங்க படிச்சு பார்த்துட்டு தீர்த்தம் கிடையாதுன்னு சொல்லிட்டார். அங்கிருந்து டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு வந்தது. அப்பீல் மேல பண்ணா டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லயும் பார்த்துட்டு தீர்த்தம் கிடையாதுன்னு சொல்லிட்டான். அங்கிருந்து ஹைகோர்ட்டுக்கு வந்தது, சென்னை கோர்ட்டுக்கு. அங்க இருக்கிறவாளும் பார்த்துட்டு தீர்த்தம் கிடையாதுன்னு சொல்லிட்டான். எழுபது வருஷத்துக்கு முன்னாடி. அப்ப சுப்ரீம் கோர்ட்லாம் கிடையாது, எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. அப்ப டெல்லி சுப்ரீம் கோர்ட் கிடையாது, லண்டன் கோர்ட். லண்டன் கோர்ட்டுக்கு போச்சு கேஸ். ஆழ்வார் திருநகரிங்கிற ஒரு சின்ன கிராமத்துல இருந்த அந்த கேஸு அப்படியே மேல் கோர்ட்டுக்கு வந்து, அதுக்கு மேல டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு வந்து, ஹை கோர்ட்டுக்கு வந்து, சுப்ரீம் கோர்ட்டுல இல்லைங்கிறதுனால லண்டன் கோர்ட்டுக்கு போச்சு. லண்டன்ல செக்கச்சவேன்னு ஒருத்தர் தாடி வச்சுட்டு, வெள்ளை தாடி வச்சுட்டு, வெள்ளை மீசை வச்சுட்டு, வெள்ளை சுருள் கேசம் வச்சுட்டு அவர் பார்க்கிறார். அன்னைக்கு கேஸ் வர்றது. இது என்ன கேஸு கேட்டார். உடனே அவ சொல்றா, ஆனா அவருக்கு புரிஞ்சிக்க முடியல. உடனே நடிச்சு காட்டுறா. பகவானுடைய ஒரு ராமர் விக்கிரகத்தை முன்னாடி வச்சு ஒருத்தர் மந்திரம் சொல்ற மாதிரி பண்ணி, அதுக்கப்புறம் பகவானுடைய திருவடியிலிருந்து ஜலத்தை எடுத்து முதல்ல இவருக்கு மூணு தடவை கொடுப்பார் இல்லையா, அதை கொடுத்து இது கிடையாதுன்னு சொல்றா அப்படின்னு சொன்னார். அந்த அந்த judge just a spoon of water அப்படின்னு கேட்டார்.
ஒரு ஒரு ஸ்பூன் வாட்டருக்காக ஆழ்வார் திருநகரியிலிருந்து லண்டன் வரைக்கும் கேஸ் வந்திருக்கா அப்படின்னு அந்த ஜட்ஜி கேட்டாராம். உடனே இவ அத்தனை பெரும் புரிய வச்சா, just a spoon of water அதுக்காக வரல அப்படின்னு சொல்லி, இது எங்களுடைய உரிமை, எங்களுடைய வழி வழியா ராமானுஜர் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய வழக்கம், நடைமுறை, அதை யாராலையும் மீற முடியாது. அதனால சிறு பிள்ளையா உபநயன ஆறத்துக்கு முன்னாடி பிள்ளைய ஸ்வீகாரம் பண்ணிட்டா அது அவருடைய பிள்ளைதான், அதனால தர்மசாஸ்திரம் அப்படித்தான் சொல்றது அப்படின்னு ஸ்மிருதி வாக்கியங்கள் எல்லாத்தையும் காட்டின உடனே அந்த ஜட்ஜு அப்படியே படிச்சு பார்த்துட்டு இவருக்கு தீர்த்தம் உண்டு அப்படின்னு போட்டு கையெழுத்து போட்டார். அதுக்கப்புறம் ஆழ்வார் திருநகரியில லண்டன் கோர்ட்லேருந்து வந்த அந்த ஆர்டரை காட்டின உடனே எல்லாரும் அப்படியே வாயடைச்சு போனா எல்லாரும் அவரை ஒத்துண்டா. அடுத்த நாள் அவர் தீர்த்தம் கொடுத்தா. இன்றும் அந்த தீர்த்தம் தொடர்ந்து வருகிறது. யாருக்கு தெரியுமா? ஸ்ரீமத் வேதமார்க்க பிரதிஷ்டாபனாச்சாரிய உபய வேதாந்தாச்சாரியரான கற்குளம் திருமாளிகை பூவராகாச்சாரிய சுவாமி, அவருடைய பேரனுக்கு தான் சடஜித் அப்படின்னு பேர். சிறு பிள்ளை, பத்து வருஷத்துக்கு முன்னாடி சிறு பிள்ளையா இருந்தார், இப்போ வளர்ந்துட்டார். சடஜித் சுவாமின்னு பேர். அவருடைய தாத்தாவுடைய அப்பாவுக்கு இந்த கதி ஏற்பட்டது. அதனால எழுபது எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆழ்வார் திருநகரியிலிருந்து லண்டன் வரைக்கும் போய் கேஸ் போட்டு அந்த தீர்த்தம் வாங்கி வந்தான். அதனால நமக்குன்னு இருக்கக்கூடிய உரிமையை ஒரு காலம் விட்டு விடுவது அப்படிங்கிறது கூடாது. பகவான் அதை ஒரு காலம் விட மாட்டான், விட்டு கொடுக்க மாட்டான். அப்போ இங்க கோர்ட்ல இப்படி மாத்தி கொடுத்துட்டாலே, இந்த கோர்ட்ல மாத்தி கொடுத்துட்டாலே அப்போ விட்டு கொடுத்துட்டாங்கன்னா அது கிடையாது. இவர்களுடைய துஷ்டத்தனம் காரணம். கடைசியா அவர் அந்த கைங்கரியத்தை ஏற்றுக்கொண்டானா இல்லையா? அதனால தன்னுடைய கைங்கரியத்தை கொடுத்து வாழ வைப்பவன் அப்படின்னு ஜீவா. ஐநூத்தி பதினஞ்சு, ஐநூத்தி பதினாறு இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய கடைசி திருநாமம் வினயிதா. வினயிதா அப்படின்னா ரட்சிப்பவன் அப்படின்னா, கீழே வாழ வைப்பவன்னு பார்த்தோம் இல்லையா ஜீவா. வினயிதா அப்படின்னா காப்பாற்றுபவன். எப்படி காப்பாத்துறான், எப்படி காப்பாத்துறான் அப்படின்னா ராஜகுமாரனை போல நம்மளை வாழ வைக்கிறான். கீழே வெறும்ன வாழ வைப்பவன் பார்த்தோம். எப்படி வாழ வைக்கிறான், எப்படி நம்ம எல்லாம் காப்பாற்றுகிறான்னா ராஜகுமாரனை போல பகவான் நம்மை காப்பாற்றுகிறான். அவன் ராஜா, நாம ஒவ்வொருத்தரும் ராஜகுமாரர்கள்.
ராஜகுமாரர்களை எப்படி மந்திரிகள், சேனாபதிகள், பிரஜைகள் எல்லாரும் அவர்கள் ராஜகுமாரனை எப்படி போற்றி பேணி காப்பார்களோ அதை போல நம் ஒவ்வொருத்தரையும் பகவான் காக்கிறான். தானு ராஜகுமார லாலனேன ரக்ஷதீதி வினயிதா. அடியவர்களை ராஜகுமாரர்களை போல கொஞ்சி கொஞ்சி அன்பு காட்டி வாழ வைப்பவர். அதனால பகவானுக்கு வினயிதா அப்படின்னு பேர். ராஜகுமாரனை போல நம் அனைவரையும் பகவான் ரட்சிக்கிறானாம். அதுக்கு தயாரா இருக்கான். அப்ப நாம செய்ய வேண்டியது என்ன? நான் உன் பிள்ளைதான், என்ன ராஜகுமாரனை போல நீ வாழ வையின்னு ஒத்துண்டா போதும். நாம ஒத்துண்டா போதும். கூரத்தாழ்வானுடைய குமாரர் பராசர பட்டர். இந்த பராசர பட்டர் அவர் பிறந்த உடனே அப்படியே தவழ்ந்து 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 திருவரங்கம் கோவிலுக்குள்ள வந்து தவழ்ந்து தவழ்ந்து கர்ப்ப கிரகத்துக்குள்ள போயிட்டார். உடனே கூரத்தாழ்வானும் கூரத்தாழ்வான் தேவிகளான ஆண்டாளும் பார்த்து, இனிமே இந்த பிள்ளை நம் பிள்ளை இல்லை, இது ரங்கநாதன் பிள்ளை அப்படின்னு விட்டுட்டாளாம். அப்படியே வீட்டுக்கு வந்துட்டா. கதவை பூட்டியாச்சு, கோவில பூட்டியாச்சு, இவா படுத்து தூங்கியாச்சு. இப்ப அந்த பிள்ளை சாப்பிட்டானா தூங்கினானா அதை பத்தி நமக்கு எதுக்கு கவலை? இனிமே அந்த கவலையை பட வேண்டியது ரங்கநாதனும் ரங்கநாச்சியாரும் படணும். அதனால விற்ற பசுவுக்கு புல்லிடுவாருண்டோ? பசுவை இத்தனை நாள் வச்சிருந்தோம், நேத்து விலை பேசி வித்தாச்சு, இனிமே அதுக்கு புல்லு போடுறது யாரு? யாரு வாங்கினாரோ அவர் தான் புல்லு போடணும். அதனால இனிமே பராசர பட்டர் அவர் சாப்பிட்டாரா தூங்கினாரான்னு நாம பார்க்க வேண்டாம். அந்த கவலையை ரங்கநாதன் அன்றோ படுவான் அப்படின்னு அவ நம்பிக்கையோட தைரியமா வெளியில வந்துட்டான். கதவு பூட்டியாச்சு. இப்ப ரங்கநாதன் பார்த்து பராசர பட்டரை தூங்க பண்ணணுங்கிறதுக்காக தன்னுடைய வஸ்திரத்தை ரங்கநாதனை சேவிச்சிருக்கீங்களா? அப்ப ரெண்டு திருமண தூண் இருக்கும் இல்லையா, ரெண்டு தூண் இருக்கும் இல்லையா, அந்த இடம் வரைக்கும் தானே உங்களை சேவிக்க பண்ணுவா, அப்புறம் திருப்பி விட்டுருவா. இந்த ரெண்டு தூண் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு தூணுக்கு நடுவுல தொட்டில் கட்டி அதுல பராசர பட்டரை போட்டு ஒரு பக்கம் ரங்கநாதனும் மற்றொரு பக்கம் ரங்கநாச்சியார் இருந்து தூளி ஆட்டு தூக்க பண்ணுவாள். என்ன பாக்கியம், என்ன பாக்கியம்!
பராசர பட்டர் தானே அதுல தெரிவிக்கிறார், என்ன கூரத்தாழ்வானோ ஆண்டாளும் வளர்த்ததெல்லாம் கிடையாது, எனக்கு சாப்பாடு கொடுத்தது ரங்கநாதன். பெருமாளுக்கு தளிகை பண்ணுவா இல்லையா, தளிகையை கொண்டு வச்சிருவா இல்லையா, திற போட்டுருவா இல்லையா, அப்போ பராசர பட்டர் உள்ள போய் அவர் சாப்பிட்டுருவாராம். சக்கரை பொங்கலோ புளியோதரையோ அவர் முதல்ல சாப்பிட்டுருவாராம். அதனால எனக்கு பிரசாதம் கொடுத்தது ரங்கநாதன், என்னை தூங்க பண்ணினது தொட்டிலிட்டி தொட்டிலிட்டு ஆட்டி தூங்க செய்தது ரங்கநாதனும் ரங்கநாச்சியாரும். திருமண தூண்ல அப்படியே தொட்டிலிட்டு ஆட்டினார்கள். கமலாபத லாலி தத்துவம் அப்படின்னு தானே ஸ்ரீ ரங்கராஜ ஸ்தவத்துல தெரிவிக்கிறார். கமலாபத லாலி தத்துவம், நாச்சியார் பார்த்து தொட்டிலிட்டு அப்படியே ஆட்டி பராசர பட்டரை தூங்க வைத்தார்னா அப்போ வினயிதா சொன்னது சரிதானே. ராஜகுமாரனை போல நம் ஒவ்வொருவரையும் பகவான் வளர்க்கிறான். அதை தெரிவிக்கிறார். துவயி கிஞ்சித் சமாபன்னே கிம் காரியம் சீதையா மம. இது ஸ்ரீராமாயணத்துல வரக்கூடியது. அது சொன்னா இன்னொரு பத்து நிமிஷம் போயிடும். எப்ப அவகாசம் கிடைக்கிறதோ அப்ப விண்ணப்பம் பண்றேன். ஆழ்வார் இதே அர்த்தத்தை ஞாலத்தூடே நடந்தும் நின்றும் கிடந்திருந்து சால பல நாள் உகந்தோர் உயிர்கள் காப்பானே அப்படின்னு ஆழ்வார் பாசுரத்துல தெரிவித்தார். ஐநூத்தி பதினாறு வினயிதா. மேலே சொல்ல வேண்டிய அர்த்தங்களை நாளை தினம் நாமும் பார்ப்போம். எல்லோரும் எழுந்தருள வேண்டுமாய் பிரார்த்தித்துக் கொண்டு அடியமோடும் நின்னோடும் பிரிவினை இருக்க வேண்டும் என்று சொல்லி பராசர பட்டர் திருவடி தாமரைகளுக்கு பல்லாண்டு பாடி இத்தோடு அமைகிறேன். க்ஷமிக்க பிரார்த்திக்கிறேன். ஈஷ கேன கட பிரஷ்ன முண்டக மாண்டூக்கிய ஐத்ரேய சாந்தோக்கிய பிருகுதாரண்ய தைத்திரியம் என்னுடைய சம்பந்தமுடைய அனைவருக்கும் மோட்சத்தை கொடுக்க வேணும். தானுகந்த திருமேனி, தமருகந்த திருமேனி, தானான திருமேனி.